திருச்சிற்றம்பலம். ஓம் ஹாம் சிவாய பரமகுருவே நமக. ஓம் ஹாம் ஈசான சிவாச்சாரிய பரமகுருவே நமக. சிவனடியார் பெருமக்களோடும் பக்தர்களோடும் கலந்து காசியம்பதியின் மகத்துவங்களை குருவருளும் திருவருளும் கூட்ட நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று காசியம்பதிக்கும் சிதம்பரத்திற்கும் உள்ள தொடர்பினை நாம் சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியுள்ளது. பஞ்சபூத தலங்கள் என்பது திருவாரூர், திருவானைக்கோவில், திருவண்ணாமலை, காளகஸ்தி, சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய 5 தலங்களும் பஞ்சபூத தலங்கள். சப்த மோட்சபுரி என்று சொல்லக்கூடிய 7 தலங்கள் நம்முடைய பாரத தேசத்திலே உண்டு. சப்த மோட்சபுரி என்றால், சப்தம் என்றால் 7, மோட்சபுரி என்றால் முக்தியை தருகின்ற நகரம் என்று பெயர். அந்த 7 நகரங்களுக்குள் பிரவேசிக்கின்ற ஆன்மாக்கள் முக்தியை அடைகின்றன. ஆலய தரிசனமோ, நதியிலே நீராடுவதோ, மற்ற சடங்குகளோ இல்லாமல் அந்த ஊருக்குள் சென்றவுடன் முக்தி அடைகின்றன. அதிலே முதலாக இருப்பது காசி, இரண்டாவது அயோத்தி, மூன்றாவது துவாரகை, நான்காவது அவந்திகா, ஐந்தாவது மாயாபுரி, ஆறாவது காஞ்சிபுரம், ஏழாவது மதுரை. இப்படி தமிழகத்திலே காஞ்சிபுரமும் மதுரையும் முக்தி நகரங்கள். மாயாபுரி என்பது ஹரித்வார், அவந்திகா என்பது உஜ்ஜயினி. இப்படி இந்த 7 நகரங்களும் சப்த மோட்சபுரியாக உள்ளன. இதிலே இன்னும் விசேடம் என்னவென்றால், திருவாரூரிலே பிறக்க முத்தி, திருவண்ணாமலையை நினைக்க முத்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முத்தி, காசியம்பதியிலே இறக்க முத்தி, பேசினாலே முக்தியை தரக்கூடிய சேத்திரம் எதுவென்று கேட்டால் மதுரையம்பதி. இப்பேற்பட்ட பல சிவ ரகசியங்கள் நிறைந்த பூமி இந்த பாரத தேசம். அதிலே காசியிலே இறந்தால் முத்தி எப்படி என்று கேட்டால், எப்படி முத்தி அடையும் என்று கேட்டால், ஒரு பாட்டிலே மாதவத்தால் காசியினில் மாண்டவர்கள் தம் செவியில் தீதகல ஐந்தெழுத்தை செப்பிடுவான் விஸ்வேஸ்வரன் என்பது ஒரு பாடல். அதற்கு மேலே கந்தபுராணத்திலே வழிநடை படலத்திலே இந்த நிகழ்ச்சியை கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். தூசினால் அம்மை வீச துடையினில் கிடத்தி துஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்து இயல்பு கூறி ஈசனார் தமது கோலம் ஈந்திடும் இயல்பால் அந்த காசியின் விழுமிதான் முதுகுன்ற வரையும் கண்டான் என்பது கந்தபுராணம். முருகப்பெருமான் பல கஷேத்திரங்களை தரிசனம் செய்து வருகின்ற பொழுது காசியம்பதியே அவர் தரிசனம் செய்கின்ற பொழுது இந்த பாடல் நமக்கு அனுகிரகம் செய்கின்றது. அங்கே இறந்து போற உயிர்கள் எல்லாம் வலது காது மேல் நோக்கி இருக்கும் காசியிலே. காரணம் இதுதான். அங்கே உயிர் போனவுடன் விஷாலாட்சியானவள் அந்த உடம்பை தூக்கி தன்னுடைய மடியிலே கிடத்தி தன்னுடைய முந்தானையினாலே விசிறுவாளாம். அப்படி விசிறி ஆனந்தப்படுத்தி உயிரற்ற உடலுக்கு இன்ன தன்மை என்றறி ஒன்னா எம்மானை என்பது தேவாரம். அப்படி இதெல்லாம் அருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்படி அந்த உடம்பை கிடத்தி வலது காதை திருப்பி தன்னுடைய பதியாகிய விஸ்வநாத பெருமானிடம் காண்பிப்பாராம். அப்பொழுது விஸ்வநாத பெருமான் முக்தியை தரக்கூடிய பஞ்சாட்சரத்தை அஞ்செழுத்தை அந்த இறந்து போன உடம்பிற்கு தீட்சை பண்ணுவாராம் சுவாமி. அதனாலே அங்கே இறந்தால் முக்தி என்பது விசேடம். அப்பேற்பட்ட காசியம்பதியிலே பிரம்மாவானவர் கங்கை கரையிலே அந்தர்வேதி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்தில் யாகம் செய்வதற்கு எண்ணினார்.
அப்படி எண்ணுகின்ற பொழுது இந்த யாகத்திற்கு காசியிலே கங்கை கரையிலே யாரை வைத்து யாகம் செய்வது என்று நாரத முனிவருடன் கலந்து பின்பு பிரம்மாவானவர் சிதம்பரத்தை அடைகின்றார். அப்படி சிதம்பரம் வருகின்ற பொழுது பிரம்மதேவரை வியாகிரபாதர், தேவர்கள், பதஞ்சலி, அங்கே உள்ள தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் வரவேற்றார்கள். வரவேற்று உபச்சாரம் செய்தார்கள். செய்த பொழுது பிரம்மாவானவர் சிதம்பரம் வந்த விஷயத்தை வியாகிரபாதரிடம் கூறினார். வியாகிரபாதர் பிரம்மதேவருடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யும் பொருட்டு அங்கே இருக்கின்ற 3000 தீட்சதர்களையும் நீங்கள் சென்று காசிக்கு சென்று கங்கை கரையிலே அந்த அந்தர்வேதி யாகத்தை செய்து தருவீராக என்று கூறி, நீங்கள் வருகின்ற வரையிலே சிதம்பரத்தை பதஞ்சலியும் வியாகிரபாதராகிய தானும் முப்போதும் அந்த பூஜைகளை செய்து வருவதாக கூறி தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 அந்தணர்களையும் பிரம்மாவோடு அனுப்பிச்சு வச்சார். அனுப்பி வைத்து அங்கே அவர்கள் அந்தர்வேதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே அந்த யாகத்தை செய்தார்கள். அந்த யாகத்திலே இருந்து வெளிப்பட்டவர்தான் ரத்னாசலபதி, ரத்தன சபாபதி. அந்த ரத்தன சபாபதியை பிரம்மாவானவர் தில்லைவாழ் அந்தணர்களிடம் கொடுத்து விட்டார். இன்றும் சிதம்பரத்திலே காலை 11 மணி அளவிலே நடக்கக்கூடிய ரத்தன சபாபதி காசியிலே கங்கை கரையிலே பிரம்மதேவருக்கு முன்னே நடைபெற்ற அந்தர்வேதி யாகத்திலே இருந்து தோன்றியவர். அப்பேற்பட்ட சிறப்பு காசிக்கு உண்டு, சிதம்பரத்திற்கும் உண்டு. இதெல்லாம் மிகுந்த அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த ஒரு நிகழ்வுகள். பின்பு அவர்களெல்லாம் காசியிலே கங்கையிலே அவர்கள் அந்த அந்தர்வேதி யாகத்தை முடித்த பொழுது யாகம் முடிந்ததை வியாகிரபாதர் உணர்ந்தார். இரண்யவர்மன் என்று சொல்லக்கூடிய மன்னனை சென்று 3000 தீட்சதர்களையும் அழைத்து வரச் சொன்னார்.
இரண்யவர்மன் காசியை அடைந்து 3000 தேர்கள் செய்து ஒவ்வொரு தேரிலேயும் ஒரு தீட்சதரை வைத்து அழைத்து வந்தான் சிதம்பரத்திற்கு. அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த ஒரு தேசம் இந்த பாரத தேசம். அதிலே நாம் குருவருளும் திருவருளும் கூட்ட இந்த சிவ ஞான உபதேசத்தை குருவினுடைய அனுகிரகத்தினாலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைய சிவஞான உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.